முதலமைச்சர் மு.க. Stalin அவர்கள் மாநில அரசாங்கன்ற பேரில் ஒரு பெரிய சைஸ் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காருன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதில் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்காரு SIR பற்றி. அதில் வளவெல்லாம் நிறைய பேசுகிறாரு. நிறைய பிரச்சனைகள் இந்த SIRல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்த 8 நிமிஷம் வீடியோவில் நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் SIR படிவத்தில் குறிப்பிடுறார்.
வாக்காளர் திருத்தப்பட்டியலில் உள்ள வாக்காளருடைய உறவினரின் பெயர் கேட்கப்பட்டிருக்கு.
உறவு முறைன்னு குறிப்பிட சொல்கிறாங்களே, எந்த உறவு முறையை குறிப்பிடுறது? அப்பாவா, அம்மாவா, தாத்தாவா, பாட்டியா, அண்ணனா, தம்பியான்னு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கார்.
உறவினர்னா யாரு? அப்பாவா, அம்மாவா, அண்ணனா, தங்கையா, கணவனா, மனைவியா, பசங்களா, யாரு?
இதில் ஏதாவது ஒன்றுக்கு பேர் தான் சார் உறவு முறை, இதில் தான் சார் எதையாவது ஒன்று போடணும், இது கூட தெரியாமல் இருக்கீங்களே சார். அடுத்தது அவர் என்ன சொல்கிறாருன்னா,
மூன்றாவதா மீண்டும் உறவினர் பேருன்னு கேட்கப்பட்டிருக்கு. முதல்ல யார் பேரை எழுதணும்?
அந்த ஃபார்மில் 3 பார்ட் இருக்கும். First part, second part, third part. First பார்ட்டில் நம்மளுடைய விவரங்கள் போடணும். செகண்ட் பார்ட்லேயும் தேர்ட் பார்ட்லேயும் நாம் 2002லேயே நமக்கு ஓட்டு இருந்ததுன்னா ஒரு ஃபார்மு, ஒரு பார்ட், செகண்ட் பார்ட்டையும், 2002ல் நமக்கு ஓட்டு இல்லைன்னா தேர்ட் பார்ட்டியும் நம்ம போடணும். இவ்வளோதான் விஷயம். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாவது பார்ட்லேயும் நீங்கள் உறவு முறை கேட்குறீங்க, மறுபடியும் எதுக்கு மூணாவது பார்ட்லேயும் உறவு முறை கேட்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. ரெண்டாவது பார்ட் எழுதினவங்க மூணாவது பார்ட் எழுத மாட்டாங்க, மூணாவது பார்ட் எழுதினவங்க ரெண்டாவது பார்ட் எழுத மாட்டாங்க. இதை விலக்கி உங்கள் கட்சிக்காரங்களே நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. அதை கூட பார்க்க
அந்த புகைப்படம் வந்துடும். இதில் புதிய புகைப்படம் ஒட்டணும். இப்போ கணக்கெடுப்பு படிவத்தை 3 கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். மேலே இருக்கிறது 1, இங்கே கீழே right hand side left hand side 2. அடுத்தது இங்க இந்த எலக்டாரு 2025ல ஒரு பேர் இருக்கு. இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க. இந்த எலக்டாரு 2002ல இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் 2002ல இருக்கவங்க இந்த சைட்ல தான் ஃபில் பண்ணணும். அவர் பேரை இருக்குல்ல, அவரே குப்புசாமின்ற பேரை போட்டுருவாரு. அவருடைய 2002ல அவரோட ஓட்டர் ஐடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் 2002ல இல்ல, அதனால அவர் இங்க ஃபில் பண்ணல. ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து 2002ல இருந்திருக்காங்க. இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே 2002ல இருந்திருக்காரு. அதனால என்ன ஃபில் பண்றாருன்னா அவருடைய டீடைல் ஃபுல்லா இங்க ஃபில் பண்ணிடுறாரு. ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்க பாருங்க, முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். உறவினர் பெயர்னா இவருக்கு உறவினர்ன்றது யார்? அப்பா தான்.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பாமர மக்களுக்கு கூட இந்த விஷயம் ரொம்ப தெளிவாக புரியுது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் மு.க. Stalin அவர்கள் படித்த பெரிய பதவியில் இருக்கவங்களுக்கு கூட இது தலை சுத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே இந்த சாதாரண ஒரு படிவம் தலை சுத்தலை ஏற்படுத்தியிருக்குன்னா அது நம்முடைய முதலமைச்சருக்கு மட்டும்தான் ஏற்படுத்தியிருக்கு.